ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து syllabus wise where to study அப்படின்றது நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நம்ம வந்து இது வரைக்கும் வந்து ஔவையார் பார்த்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா ஜி பார்த்துருக்கோம், பாரதிதாசன் பார்த்துருக்கோம், வீரமாமுனிவர் பார்த்துருக்கோம். இது வரைக்கும் போட்ட வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னாக்கா கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம அதோட தொடர்ச்சியாக மரபு தமிழ், ஓகேங்களா? நம்முடைய சிலபஸில் அலகு 3ல் மரபு தமிழ் அப்படி சொல்லிட்டு இருக்கும். அதில் நமக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னாக்கா, திணை மரபு, பால் மரபு, கால மரபு, இளமை பெயர் மரபு, ஒளி மரபு, வினை மரபு, தொகை மரபு அப்படின்ற மாதிரி நமக்கு மொத்தம் ஒரு 7 கொடுத்துருப்பாங்க, 7 வகைகள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னாக்கா, நான் கொடுக்குற இந்த கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் படித்தாலே ஷோராக நம்ம வந்து எக்ஸாமில் ஆன்சர் நல்லாவே பண்ணலாம். இப்போதைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நியூ புக்கு, ஓகேங்களா? தமிழில் நியூ புக்கு, அடுத்தது பார்த்திங்கனாக்கா old book. New book old புக்கில் உள்ள 6த்துலேருந்து 12th வரைக்கும் உள்ள கண்டென்ட் மொத்தத்தையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கெங்கே இருக்குன்றதை நான் வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், மேட்ரு ஸ்டடி பாருங்கள். 7th ஓல்டில் செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 56இல் இருக்குது. 8th old first டேர்மில் பேஜ் நம்பர் 79இல் இருக்குது. 8th old second டேர்மில் பேஜ் நம்பர் 40இல் இருக்குது. 10th old, ஓகேங்களா, 10th ஓல்டில் பேஜ் நம்பர் 222இல் இருக்குது. 12th ஓல்டில் பேஜ் நம்பர் 125இல் இருக்குது. ஓகேங்களா? நான் உங்களுக்கு புக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பார்க்குறோம்னாக்கா 7th old second term page number 56ங்களா? Okay, இங்கே பாருங்கள், இது வந்து 7th old second டேர்மில் பேஜ் நம்பர் 56இல் நமக்கு வந்து அப்படியே வந்து மரபு சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மரபு சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நமக்கு வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? பேஜ் நம்பர் 56இல் இருக்குது. இது 7th old book. ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகேங்க, பாருங்கள், நம்மளுடைய முன்னோர்கள் எந்த பொருளை எந்த சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அந்த பொருளை தான் நம்ம வந்து மரபு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? மரபு சொல் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய முன்னோர்கள் எந்த பொருளை எந்த சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அந்த பொருளை அதே சொல்லால் குறிப்பது தான் என்னது? மரபு எனப்படும். அந்த மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு சொற்களை பயன்படுத்துவது தான் என்ன அப்படின்னாக்கா மரபு பிழையாகும். இப்போது யானை கன்று அப்படின்றது தான் மரபு சொல். ஆனால் அதை நம்ம வந்து யானைக்குட்டி அப்படின்னு சொன்னாக்கா அது ஒரு மரபு பிழையாகும். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து சரியான மரபு சொற்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தாவரங்கள் பாருங்கள். தாவரங்களுடைய மரபு என்ன அப்படின்னாக்கா, இங்கே பாருங்கள், காய்களுடைய இளமை மரபு என்னன்னு பார்க்கலாமா? அவரை பிஞ்சு, அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழை கச்சல், வாழை கச்சல், மாவடு, மாவடு. ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு 2-3 டைம் சொல்லி சொல்லி பாருங்கள். அடுத்தது விலங்குகள் பாருங்கள்.
விலங்குகளுடைய இளமை மரபு கொடுத்துருக்காங்க. குருவி குஞ்சுன்னு தான் சொல்லணும். கழுதை குட்டி, மான் கன்று, மான் கன்றுன்னு சொல்லணும். சிங்க குருளைன்னு சொல்லணும். அடுத்தது கோழி குஞ்சு, எருமை கன்று. ஓகேங்களா? மான் கன்று, எருமை கன்று, நாய்க்குட்டி. ஓகேங்களா? கழுதை குட்டி, நாய்க்குட்டி, புலி பரல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், புலி பரல். அடுத்தது ஆட்டுக்குட்டி. ஓகேங்களா? கழுதை குட்டி, நாய்க்குட்டி, ஆட்டுக்குட்டி, பன்றி குட்டி, பூனை குட்டின்னு தான் சொல்லணும், கீரி பிள்ளைன்னு சொல்லணும். சரிங்களா? குருவி குஞ்சு, கழுதை, குருவி குஞ்சு, கோழி குஞ்சு, இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது குட்டின்றதுல என்னென்ன இருக்குது? கழுதை குட்டி, நாய்க்குட்டி, ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி இருக்குங்களா? ஓகே. கன்றுன்னு பார்த்தோன்னாக்கா மான் கன்று, எருமை கன்று, அடுத்தது யானை கன்று. சரிங்களா? இது மூணு நம்ம வந்து கன்றுன்னு சொல்லணும். சிங்க குருளை, புலி பரல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், ஒலி மரபுச்சொல். குயில் கூவும், கிளி கொஞ்சும், சிங்கம் முழங்கும், மயில் அகவும், கூகை குழறும், நரி ஊளையிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும். ஓகேங்களா? குயில் கூவும், கிளி கொஞ்சும், சிங்கம் முழங்கும், மயில் அகவும், கூகை குழறும், நரி ஊளையிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, வினை மரபுச்சொல். அப்பம் தின் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? அப்பம் தின், not only அப்பம், முறுக்கு தின், பழம் தின், அந்த மாதிரி சொல்லலாம். அடுத்து நெல் தூற்று, நெல் தூற்று, நீர் பாய்ச்சு, நீர் பாய்ச்சி, காய்கறி அரி, காய்கறி அரி, களை பறி, களை பறி, பாட்டு பாடு, இலை பறி, பழம் தின். ஓகேங்களா? அப்பம் தின், பழம் தின், முறுக்கு தின் அப்படின்னு தான் வரணும். மலர் கொய். ஓகேங்களா? இலைனா பறி, மலர்னா கொய். சரிங்களா? இப்போ நமக்கு அதுக்கு கொடுத்துட்டு நமக்கு வந்து ஒரு பொறுத்துகன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். காகம் என்ன பண்ணும்? காகம் கரையும். குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும். சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும். ஓகேங்களா? இதுதான் நமக்கு செவன்த்து ஓல்டு செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 56 உள்ள மரபு சொற்கள் ஆகும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம செவன்த்து ஓல்டு முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்கா, இதை நாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போது எயித்து ஓல்டில் ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 79 ஓகேங்களா? ஓகே, இங்கே பாருங்கள்.
இது நமக்கு 8th old book. சரிங்களா? 8th old புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 79. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இளமை பெயர்கள் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அதே தான், நமக்கு வந்து முழுக்க முழுக்க நமக்கு மரபு சொற்கள் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மரபு சொற்கள்னால என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய முன்னோர்கள். ஓகேங்களா? நம்மளுடைய முன்னோர் வந்து எந்த சொல்லை எப்படி வழங்கினாரோ அந்த சொல்லை அப்படியே ஏற்று நாமும் வழங்குதல் தான் என்ன அப்படின்னாக்கா மரபு. ஓகேங்களா? அதை நம்ம நாள்தோறும் பயன்படுத்தும் மரபு சொற்கள் தான் நம்ம வந்து இங்கே பார்க்க போகிறோம். இங்கேயும் நமக்கு யானை கன்று தான் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? யானை கன்று அப்படின்றது தான் கரெக்டு. சரிங்களா? இங்கே பாருங்கள், விலங்குகளின் இளமை பெயர்கள். அணிற் பிள்ளை, அணிற் பிள்ளை, கீரி பிள்ளை, சிங்கக்குருளை, சிங்கக்குருளை, புலி பரல். ஓகேங்களா? புலி பரல், யானை கன்று, மான் கன்று, எருமை கன்று. ஓகேங்களா? யானை கன்று, மான் கன்று, எருமை கன்று, குதிரை குட்டி. ஓகேங்களா? குதிரை குட்டி, நாய்க்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி, கழுதை குட்டி, பன்றி குட்டி, எலி குட்டி. ஓகேங்களா? எலி குட்டி, இது நான் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பிள்ளைன்னு வரது என்னென்ன அப்படின்னாக்கா அணிற் பிள்ளை, கீரி பிள்ளை. சரிங்களா? கன்றுன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா யானை, மான், எருமை, இது மூணு நமக்கு கன்று அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து புலி பரல், சிங்கக்குருளை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? புலி பரல், சிங்கக்குருளை. ஓகே. குதிரை குட்டி, நாய் குட்டி, பூனை குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி. இதை வந்து நீங்கள் இதே மாதிரி சேர்த்து சேர்த்து படிக்கணும். கழுதை குட்டி, பன்றி குட்டி, எலி குட்டி. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது விலங்குகளின் வாழ்விடங்கள். ஆட்டுப்பட்டி, ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், குதிரை கொட்டில், கோழி பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு தொழுவம், மாட்டு தொழுவம், யானை கூடம், யானை கூடம், வாத்து பண்ணை. சரிங்களா? வாத்து பண்ணை, வாத்து பண்ணை, கோழி பண்ணைன்னு நம்ம சொல்லுவோம். மாட்டு தொழுவம் சொல்லுவோம். ஆட்டுப்பட்டி, ஆடுகள்லாம் கட்டியிருக்கிறது என்ன சொல்லுவாங்க? பட்டின்னு சொல்லுவாங்க. ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், குதிரை கொட்டில். ஓகேங்களா? யானை கூடம். அடுத்தது பாருங்க, விலங்கு பறவை இனங்களுடைய ஒலி மரபு. ஆந்தை அலறும், ஆந்தை அலறும், கழுதை கத்தும். கழுதை என்ன பண்ணும் அப்படின்னாக்கா கத்தும். காக்கை கரையும், காகம் வந்து கரையும். கிளி கொஞ்சும் அல்லது பேசும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும். குதிரை கனைக்கும். ஓகேங்களா? குதிரை கனைக்கும். குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும். சிங்கம் முழங்கும், சிங்கம் முழங்கும், கர்ஜிக்கும், ரெண்டுமே வரும். நரி ஊளையிடும்.
நரி ஊளையிடும், புலி உருமும். ஓகேங்களா? புலி உருமுது புலி உருமுதுன்னு சொல்லிட்டு விஜய் பாட்டு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. மயில் அகவும், மயில் அகவும், யானை பிளிரும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை, ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மா இலை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தாழை மடல் சொல்லுவோம், தென்னை ஓலை, தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுக கூந்தல், கமுக கூந்தல், பனை ஓலை, பலா இலை, வாழை இலை, அதாவது வந்து நெல்லுடைய தாள் வந்து நெற்றாள். ஓகேங்களா? நெல் வந்து தாள் தான் சொல்லுவோம், நெற்றாள். ஓகேங்களா? ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மா இலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகு கூந்தல். ஓகேங்களா? கமுகு வந்து கூந்தல் சொல்லுவாங்க. பனை ஓலை, பலா இலை, வாழை இலை, நெற்றாள். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், காய்களுடைய இளநிலை. அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழை கச்சல், முருங்கை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, மாவடு, வாழை கச்சல். ஓகேங்களா? இதில் வாழை கச்சல் தான் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. தென்னங்குரும்பை, அவரை பிஞ்சு. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், செடி கொடி மரங்களுடைய தொகுப்பு இடம் மொத்தமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை என்ன சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆலங்காடு, ஆலமரம் இருக்குங்களே, அது மொத்தமாக உள்ளது வந்து என்ன சொல்லுவாங்கனாக்கா ஆலங்காடு. கம்பங்கொல்லை. ஓகேங்களா? கம்பங்கொல்லை, கம்பங்கொல்லை, கம்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கம்பங்கொல்லை சொல்லுவாங்க. அடுத்தது பனந்தோப்பு, பனைமரம்லாம் உள்ளதை வந்து தோப்புன்னு சொல்லுவாங்க. சவுக்கு மரம் உள்ள இடத்த வந்து சவுக்கு தோப்பு. சோளக்கொல்லை. ஓகேங்களா? கம்பு, சோளம் இதெல்லாமே வந்து கொல்லைன்னு தான் சொல்கிறாங்க. பலாத்தோப்பு, பனந்தோப்பு, சவுக்கு தோப்பு, பலாத்தோப்பு. அடுத்தது தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு. தேயிலைன்றது தோட்டம். ஏன்னா தேயிலைன்றது நம்ம என்னென்னு பார்த்துருக்கோம், அது வந்து ஒரு தோட்டப்பயிர். ஓகேங்களா? தேயிலைன்றது நமக்கு தோட்டப்பயிர் அப்படின்றது தெரிஞ்சதான ஒன்று தான். சரிங்களா? அடுத்து பூந்தோட்டம். ஓகேங்களா? பூந்தோட்டம் தான் நம்ம சொல்லுவோம். வீட்டில் பூந்தோட்டம் வச்சுருக்கோன்னு சொல்லுவோமா? ஸோ பூந்தோட்டம். அடுத்தது பாருங்கள், பொருட்களின் தொகுப்பு. ஆடுலாம் இருந்துச்சுனாக்கா அது வந்து ஆட்டு மந்தை. திராட்சைகள் நிறைய உள்ளது வந்து திராட்சை குலைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது மாட்டு மந்தை, மாட்டு மந்தைன்னு சொல்லுவோம். கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை. ஓகேங்களா? ஆநிரைன்னு சொல்லுவோமா, பசு நிறை.
அடுத்தது வைக்கோர் போர். ஓகேங்களா? வைக்கோர் போர். அடுத்தது பாருங்கள், பொருளுக்கேற்ற வினை மரபு. ஓகேங்களா? செயல், நம்ம செய்கிற செயலை வந்து எப்படி சொல்லணும்னு சொல்கிறாங்க. சோறு உண், சோறு உண், பழம் தின், முறுக்கு தின், அப்பம் தின். சரிங்களா? அப்பம் தின் ஞாபகம் வருதுங்களா? பழம் தின், முறுக்கு தின், அப்பம் தின். கோலம் இடு, தீ மூட்டு, நீர் குடி, நீர் குடி. அதுவே பால் பருகு. சரிங்களா? நீர் வந்து குடிக்கணும், பாலை வந்து பருகணும். பாட்டு பாடு, தயிரை வந்து கடையணும், படம் வரையணும், கவிதையை ஏற்று, விளக்கை ஏற்று, விளக்கை ஏற்று. அடுத்தது கூரை வேந்தான். ஓகேங்களா? கூரை வேய். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், பொருத்தமான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குமரன் பழம் தின்றான். ஏன்னா பழம் தின், கரெக்டுங்களா? பழம் தின்னு, முறுக்கு தின்னு, அப்பம் தின்னுன்னு பார்த்தோம். காலையில் சேவல் கூவியது. சேவல் என்ன பண்ணும்? கூவும். ஆட்டு மந்தை, ஆடுகள் எல்லாமே உள்ளது என்ன சொல்லுவாங்க? ஆட்டு மந்தை. எங்கள் ஊரில் வாழைத்தோப்பு. ஓகேங்களா? வாழைத்தோப்புன்னு தான் சொல்லுவோம். பூந்தோட்டம் சொல்லுவோம், வாழைத்தோப்புன்னு சொல்லுவோம். குயில் கூவும். ஓகேங்களா? குயில் கூவும். மயில் தான் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அகவும். அகவுவது எது அப்படின்னாக்கா மயில், மயில் அகவும். சரிங்களா? இது நமக்கு 8th old first டேர்மில் உள்ள கண்டென்ட்டு. அடுத்தது பாருங்கள், அதிலே புக் பேக் கொஸ்டின் பாருங்கள், நெக்ஸ்ட் பேஜில் இருக்குது. ஓகேங்களா? கீழுள்ள பெயர்களுக்கு உரிய இளமை பெயர்களை எழுதுக. ஓகேங்களா? கீரி பிள்ளை, கீரி பிள்ளைன்னு சொல்லுவோம். மான் கன்று, சிங்க குருளை. ஓகேங்களா? சிங்க குருளை, பூனை குட்டி, எருமை கன்று. சரிங்களா? ஓகே, அடுத்தது பொறுத்துக்க பாருங்க. மக்கள். ஓகேங்களா? மக்கள் வந்து நம்ம வந்து கூட்டமாக இருக்குன்னு சொல்லுவோமா? ஸோ மக்கள் கூட்டம். அடுத்தது வீரர்கள் இருக்கிற கூட்டத்தை என்னன்னு சொல்லுவாங்க? படை. ஓகேங்களா? வீரர் படை. அடுத்தது பாருங்கள், விறகு கட்டு. ஓகேங்களா? விறகு வந்து மொத்தமாக கட்டி எடுத்துகிட்டு போவாங்க, விறகு கட்டு. சுள்ளி கற்றை, விறகு கட்டு, சுள்ளி கற்றை. அடுத்தது வைக்கோல் வந்து மொத்தமாக என்ன சொல்லுவாங்க? வைக்கோல் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. வைக்கோல் போர் ஆகும். ஓகேங்களா ஆஃபீஸர்? இது நமக்கு 8th old first டேர்மில் உள்ள கண்டென்ட்டை நம்ம பார்த்துட்டோம். ஓகே ஆஃபீஸர், அடுத்தது பாருங்கள், 10th ஓல்டில் பேஜ் நம்பர் 222. சரிங்களா? 10th old book இது நமக்கு. ஓகேங்களா? இதில் பேஜ் நம்பர் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா 222. ஓகேங்களா? இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
10th ஓல்டில் 222ல் மரபு சொற்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள், பறவைகள், விலங்குகள் முதலான உயிரினங்களின் ஒலிகளையும் அவை ஒலிக்கும் முறைகளையும் இவ்வாறு கூற வேண்டுமென முன்னோர் கூறிய மரபினை தொன்று தொட்டு பின்பற்றி வருகின்றனர். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய முன்னோர் வந்து என்ன சொல்லியிருக்காங்களோ அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணுறது தான் வந்து மரபு. ஓகேங்களா? இப்போ நாம் வந்து நாய் கத்துன்னு சொல்லுவோம், ஆனால் அது வந்து தவறு. நாய் குரைத்தது அப்படின்னு தான் சொல்லணும். நாய் வந்து குரைத்தது அப்படின்றது தான் சரியான மரபு தொடர். ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள், ஒலி மரபு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இங்கே நிறைய ஒலி மரபு இருக்குது, பார்க்கலாங்களா? ஆடு கத்தும். ஆடு என்ன பண்ணும்? கத்தும். பசு வந்து கதறும். இது நான் எக்ஸ்ட்ரா எழுதியிருக்கேன், சரிங்களா? பசு கதறும், ஆடு கத்தும், எருது எக்காலமிடும். எருது என்ன பண்ணும்? எக்காலமிடும். குதிரை கனைக்கும், குதிரை கனைக்கும். குரங்கு அலப்பும், குரங்கு அலப்பும். சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், பூனை சீறும், யானை பிளிரும், எலி கீச்சிடும். ஓகேங்களா? எலியோடைய இளமை பெயர் என்ன அப்படின்னாக்கா எலி குட்டி. ஞாபகம் வருதுங்களா? ஓகே. எலி என்ன பண்ணும்? கீச்சிடும். அடுத்து இங்கே பாருங்கள், ஆந்தை அலறும். நான் இங்கே பக்கத்துலேருந்து கூகை குழரும் எழுதியிருப்பேன், ஏன்னா இது நமக்கு இது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகும், அதனால் பக்கத்தில் எழுதி வச்சுக்கிட்டேன். ஆந்தை அலறும், கூகை குழரும், காகம் கரையும், கிளி வந்து பேசும் கொஞ்சும். ஓகேங்களா? கிளி பேசும் கொஞ்சும், குயில் கூவும், கூகை குழரும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும். புறா என்ன பண்ணும்? குணுகும். மயில் அகவும், மயில் அகவும், வண்டு முரலும். ஓகேங்களா? வண்டு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா முரலும். இது நமக்கு ஒலி மரபு. அடுத்த பேஜில் பாருங்கள், வினை மரபு கொடுத்துருக்காங்க. அம்பு எய்தார் அப்படின்னு சொல்லணும். அம்பு எய்தார். ஆடை நெய்தார், ஆடை நெய்தார். உமி கருக்கினாள், உமி கருக்கினாள். பூ பறித்தாள். ஓகேங்களா? பூ வந்து பறிக்கிறாங்க. ஓகேங்களா? பூ வந்து கொய்த்தல் அப்படின்ற மாதிரி பார்த்துருப்போம். இங்கே பூ பறித்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் பூ கொய்தல் அப்படின்னு பார்த்துருந்தோம். மரம் வெட்டினான், மரம் வெட்டினான், மாத்திரை விழுங்கினான், சோறு உண்டான். ஓகேங்களா? சோறு உண்ணு, முறுக்கு தின்னு, அப்பம் தின்னு. சரிங்களா? தண்ணீர் குடித்தான், பால் பருகினான். தண்ணீர் குடித்தான், பால் பருகினான். கூடை முடைந்தார், கூடை முடைந்தார். சுவர் எழுப்பினார், சுவர் எழுப்பினார். சரிங்களா? கூடை முடைதல், சுவர் எழுப்பினான், முறுக்கு தின்றான். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா ஆஃபீஸர்? இது நமக்கு 10th ஓல்டில் உள்ளது பார்த்தாச்சு. அடுத்தது நமக்கு என்ன இருக்குது அப்படின்னாக்கா 12th ஓல்டில் பேஜ் நம்பர் 125ல் ஒலி மரபு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 12th old, இது நமக்கு 12th old book. சரிங்களா? இதுதான் 12th old book, மேல்நிலை இரண்டாம் ஆண்டுன்னு இருக்குங்களா? இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா பேஜ் நம்பர் 125 கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், மரபு சொற்களை அறிக. பலா பிஞ்சுன்னு இருக்கா? ஸோ நம்ம இதை எப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா பலா மூசு அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? பலா மூசுன்னு சொல்லணும். வாழை பிஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம என்னன்னு சொல்லணும்? வாழை கச்சல். முருங்கை பிஞ்சு, முருங்கை சரடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவரை பிஞ்சுன்றத அவரை பொட்டு, மாம்பிஞ்சி மாவடு. இளம் தேங்காய் என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா வழுக்கை. முற்றிய தேங்காவை நெற்று அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே ஆஃபீஸர், உங்களுக்கு நாம் வினை மரபு, ஓகேங்களா, அதாவது திணை மரபு, பால் மரபு, கால மரபு, இளமை பெயர், ஒளி மரபு, வினை மரபு, தொகை மரபு ரிலேட்டடாக மொத்தமாக நமக்கு ஸ்கூல் புக்கில் எங்கே உள்ளது, எங்கெங்கே இருக்குன்றதை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சிலபஸில் உள்ள எல்லா டாப்பிக்கும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே வரேன். வரிசையாக இதே மாதிரி நான் அப்லோட் பண்ணிகிட்டே வரேன். இந்த மாதிரி உங்களுக்கு கண்டென்ட் எடுத்து கொடுக்கறது ஓகேவான்றதுக்கான கமெண்ட் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை பொறுத்து அடுத்தடுத்து நானும் வந்து கரெக்டாக கொண்டு போயிட்டே இருப்பேன். ஓகேங்களா? Thank you officer.